சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த ஐந்து தினங்களாக உடல் எடையை சீராக வைத்துக் கொள்வதற்குரிய முதல் நிலை பவனமுக்தாசனம் கைகளை வலிமைப்படுத்தக்கூடியது அப்படிங்கிற தலைப்புல காணொலிகளை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஆறாவது நாள் பயிற்சி. இந்த பயிற்சி எல்லாம் எளிமையா இருக்குன்னு நீங்க செய்யாம விடக்கூடாது. ஏன்னா இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்கு எழுபது நாள் காணொலி நான் வெளியிட போறேன். இது நாளாக நாளாக சில ஆசன பயிற்சிகள் ரொம்ப கடினமா இருக்கும். அந்த கடினமான ஆசனங்களை செய்யறதுக்கு கைகள் கால்கள்லாம் வலிமை அடைஞ்சாதான் அந்த ஆசனங்களை முழுமையா செஞ்சு முழுமையான பலன் அடைய முடியும். நீங்க நான் நேரடியாக அந்த கடினமான பயிற்சியை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு நீங்க விவாதம் பண்ணீங்கன்னா ஏதாவது உடல்ல உபாதைகள் ஏற்படும். அந்த உடல் எடையும் சீராக குறையாது. அதனால கண்டிப்பா நான் சொல்லக்கூடிய பயிற்சிகள் ஒன்னொன்னையும் நீங்க முறையா செய்யணும். அதே மாதிரி உடல் எடைக்கு காரணம் இன்னொன்று விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில செய்யக்கூடிய வேலைகள்ல தடை ஏற்படும் போது மனம் சஞ்சலப்படும். மனம் சஞ்சலப்பட்டா ஏழு ஆதாரங்கள், அதாவது இந்த ஹார்மோன் அதெல்லாம் இன்பேலன்ஸ் ஆயிடும். அந்த ஹார்மோன் இன்பேலன்ஸ்னாலையும் உடல் எடை அதிகரிக்கும். அப்ப அந்த வேலைகள்ல தடை ஏற்படாம இருக்கணும்னா நீங்க சரயோக பயிற்சியும் செய்யணும். அதுக்குரிய லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த சரயோக பயிற்சிங்கிறது எழுபது நாள் பயிற்சி. ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிறவங்க அதை தொடர்ந்து இனிமே நான் சொல்லக்கூடிய இந்த உடல் எடையை குறைக்கக்கூடிய பயிற்சியெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி இப்பதான் முத முதல்ல ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா சரயோக பயிற்சியும் செஞ்சுட்டு இந்த நான் இப்ப உடல் எடையை குறைக்கிறதுக்காக சொல்லக்கூடிய ஆசன பயிற்சிகளும் சேர்த்து செய்யலாம். இப்ப நாம அடுத்த பயிற்சியை பார்ப்போம். அதாவது இந்த தோள் பட்டைகள் வலிமை அடையணும். இந்த தோள் பட்டைகள் கிட்ட இருக்கக்கூடிய பந்துக்கிண்ண மூட்டில் எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது. அதுக்கான பயிற்சி தான் இன்றைய பயிற்சி. கை விரலை மூடிக்கிறோம். வலது கையை தலைக்கு பின்னால இப்படி கொண்டு போகணும். நாம என்ன தப்பு பண்ணுவோம்னா இப்படி வச்சுருவோம். இப்படி வச்சுக்க கூடாது. முடிஞ்ச அளவு தலைக்கு பின்னால கொண்டு போகணும். இப்ப இடது கையால வலது கை மணிக்கட்டை பிடிச்சு அப்படி எதிர்ப்புறமாக இழுக்கணும். நாம் என்ன பண்ணுவோம்னா இப்படி இழுப்போம், இப்படி இழுக்கக்கூடாது, அப்படி எதிர்ப்புறமாக இழுக்கணும். அதே மாதிரி அடுத்து இடது கையை தலைக்கு பின்னால் நன்னா கொண்டு போயிடணும். வலது கையால் இடது கை மணிக்கட்டை பிடிச்சி நல்லா அப்படி எதிர்ப்புறமாக இழுக்கணும். இது மாதிரி ஒரு பத்து முறை செய்யணும். Two, three, four, five. கண்டிப்பாக மணிக்கட்டை தான் பிடிச்சி செய்யணும். Six, seven, eight, nine, ten. பத்து தடவை பண்ணிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கணும். நான் இதுக்கு முன்னால் சொல்லி கொடுத்த அந்த அஞ்சு பவன முத்தாசனத்தையும் செஞ்சுட்டு இந்த ஆறாவது பவன முத்தாசனத்தை நீங்கள் செய்யலாம். முதல் பயிற்சி வந்து கை விரல்களை நல்லா விரித்து மடக்கி மூடணும் அப்படின்னு சொன்னேன். ரெண்டாவது பயிற்சி பாம் ஸ்ட்ரெச், இது மாதிரி செய்யணும் அப்படின்னு சொன்னேன். மூணாவது பயிற்சி மணிக்கட்டை சுழற்றணும். நாலாவது பயிற்சி four arm fold and stretch. அஞ்சாவது பயிற்சி கைகளை மடக்கி வச்சு முன்புறமாக அப்படி மடக்கி நீட்டணும் அப்படின்னு சொன்னேன். இந்த அஞ்சு பயிற்சியும் பத்து பத்து தடவை செய்யணும். கண்டினியூஸாக பண்ணக்கூடாது. ஒரு பத்து ஒரு பயிற்சியை செஞ்சோம்னா ஓய்வெடுத்துட்டு ரெண்டாவது பயிற்சியை பத்து அப்படி செய்யணும். இந்த அஞ்சு பயிற்சியை முடிச்சுட்டு ஆறாவது பயிற்சியான இன்னைக்கு சொல்லி கொடுத்த இந்த பயிற்சியை செய்யலாம். கம்பல்சரி ஒவ்வொரு பயிற்சியும் பத்து தடவை செஞ்சுட்டு ஓய்வு எடுக்கணும். இல்லாட்டி பாடி ஷேப் வந்து அசிங்கமாயிடும், தோள்பட்டை வலி, கழுத்து வலியெல்லாம் வந்துடும். அதனால் நீங்கள் பயிற்சிகள் செய்யும்போது நான் சொல்லக்கூடிய சில சூட்சுமமான விஷயங்களை புரிஞ்சுட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும். நிச்சயம் இதேபோல் ஒவ்வொரு நாளும் நான் கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சி முறைகளை நான் கூறக்கூடிய முறையில் பயிற்சி செய்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நாளை மீண்டும் ஏழாவது நாள் பயிற்சி முறையில் சந்திப்போம். நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலம் நீங்கள் விரும்பும் நேரத்தில் யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணமில்லாமல் உங்களுக்குரிய யோக பயிற்சிகள் ஆன்லைன் மூலமாக கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராகவும் இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.